எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Jay கிச்சனுங்க. இன்றைக்கி ஜே கிச்சனில் என்ன பார்க்க போகிறேன்னா, என்னுடைய கிச்சன் டூர் விடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. அதுவும் இது ரொம்ப பெரிய கிச்சன்லாம் கிடையாதுங்க, ரொம்ப கொஞ்சம் குட்டி கிச்சன் தாங்க. ப்ளீஸ் யாராவது பெரிய கிச்சன் நினச்சி வந்தீங்கன்னா இப்போயே நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. ரொம்ப குட்டி கிச்சன் தாங்க. அதில் நான் எப்படி அழகாக வச்சிட்ருக்கிறேன் அதை தாங்க உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். நான் ஜஸ்ட் அப்படியே ஓவரால் வியூவை நான் காமிக்கிறேன் பாருங்கள். நான் வீடியோக்காக எந்த பொருளும் இப்படி எடுத்து வச்சு நான் மாற்றலாம் இல்லைங்க. நான் எப்போவுமே வந்து நீட்டாக க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணுவேங்க. அது அப்படியே உங்ககிட்ட நான் காமிக்கிறேங்க. வீடியோக்காக நான் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மாதிரிலாம் இல்லைங்க. நான் எப்போது ரெகுலராக என்னுடைய கிச்சனை நான் க்ளீன் பண்ணி தாங்க வச்சுருப்பேன். பாருங்கள், இப்போ இந்த கபோர்ட்லேருந்து நம்ம ஆரம்பிக்கிறேங்க. இது வந்து ஒரு குட்டி ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி நான் யூஸ் பண்ணுறேங்க. இந்த கபோர்டு இருக்கிறதுல இங்கே வந்து இருக்கிறது மிளகாத்தூள், அப்புறம் வந்து காராமணி, அம்மா நிலத்திலே போட்டு கொடுத்த காராமணிலாம் வச்சுருக்கேங்க. பச்சரிசி, அரிசி எல்லாமே இங்கே தாங்க வச்சுக்கிறேன். உளுந்து கொஞ்சம் நான் நிறையா வாங்குவேங்க. அது ஒரு 2 பக்கெட்டாக நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேங்க. முட்டை, பசங்களுக்கு தேவையான வாட்டர் பாட்டில்ஸு எல்லாமே இந்த இதில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இது மிளகாத்தூளுங்க. இது கீழே இந்த ட்ரம்மு வந்து அரிசி ட்ரம்முங்க. பக்கத்துலேயும் அப்படியே அரிசி தாங்க இருக்குது. இது ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரியே நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க. பக்கத்தில் இங்கே வந்து எனக்கு இடம் பத்தலைங்க, எனக்கு ஒரு ஸ்டாண்டு இல்லை. அதனால் நான் ஜன்னல்லே வந்து இந்த ஸ்டாண்டை வந்து நான் கட்டிட்டு இங்கேயே பாத்திரம் கழுவி அது மேலே அப்படியே வச்சிடுறேங்க. இந்த சிம்னியும் வாங்கி ஒரு 5 வருஷம் இருக்குங்க, நல்லாவே இருக்குது. பிரீத்தி ப்ளூ ஃப்ளேம் அது அந்த கம்பெனி தாங்க. இந்த கேஸ் ஸ்டவ் சூப்பராக இருக்குங்க. பக்கத்துலேயே ஒரு அன்னபூர்ணி சிலையும், பக்கத்துலேயே வந்து கல் உப்பு தூள் உப்புங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு கபோர்டுங்க. அதில் வந்து புளி உப்புங்க. நான் வந்து தூள் உப்பு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருவேங்க. அதை தான் ரெண்டு இதில் வச்சுருங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கண்ணாடி தாங்க. குட்டி குட்டி பாட்டில்ஸில் வந்து மிளகுத்தூள், சீரகத்தூள், அந்த அந்த ஐட்டம்லாம், பனக்கற்கண்டு அந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டு வச்சுருக்கேங்க. அதுக்கு மேலேயும் காஃபி குடிக்கிற மக்கு அந்த மாதிரிலாம் நான் வச்சுருக்குறேங்க. அதுக்கும் பக்கத்துலேயே வந்து ஸ்பைசஸ் பாக்ஸ் மாதிரி வச்சுருக்குறேங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள்னு எல்லாமே அதை வச்சுங்க. அதுக்கு கீழே சின்ன பாக்ஸ் வந்து கடுகு, உளுந்து, மிளகு சீரகம் அதுவும் வச்சுக்கிறேங்க. அதுக்கு மேலே பொட்டுக்கடலை அந்த மாதிரி ஐட்டமும், அதுக்கு மேலே இன்னொரு அஞ்சரை பெட்டி மாதிரி இருக்குது பாருங்கள். அது வந்து ஸ்பைசஸ் பாக்ஸ் மாதிரி, அந்த கிராம்பு பட்டை கிராம்பு அதெல்லாம் வச்சுங்க. அடுத்து பக்கத்துலேயே இன்னொரு ரேக் வருது. அது வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுங்க, பசங்களுக்கு கொடுத்து அனுப்புகிற கப்புலாம் இருக்குதுங்க. மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜுக்கு வந்து நான் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ண மாட்டேன். ரொம்ப ரேராக தான் எதாவது யூஸ் பண்ணுவேங்க. இங்கே இந்த கப்பெல்லாம் கூட நான் என் ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் நிறையாவே வச்சுருக்குறேங்க. இன்னும் இந்த கப்பு பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு தாங்க நான் யூஸ் பண்ணுவேன். பச்சை மிளகாலாம் வாங்கி அதில் ஸ்டோர் பண்ணிவிடுவாங்க. நல்லாவே இருக்குங்க. இந்த ரேக் அவ்வளோதாங்க. இது குட்டி குட்டி பாக்ஸ் மாதிரிலாம் வச்சுருப்பேங்க. எல்லாமே பசங்களுக்கு தாங்க. அப்படியே அடுத்து பார்த்திங்கன்னா எஃப்எம்ங்க. எஃப்எம் இல்லாமல் என்னால் கிச்சனில் போய் வேலை செய்யவே முடியாதுங்க. நான் காலையில் ஒரு 5 o'clock நான் எழுந்து வந்தேன்னா எஃப்எம் போட்டுருவேங்க. எஃப்எம் போட்டு சுப்ரபாதம் கேட்டுகிட்டே நான் வேலை செய்வேங்க. அன்றைக்கி மதியானம் அன்றைக்கி நான் வந்து சாம்பார் தாங்க சமைச்சிருந்தேன். அந்த சமையல் மட்டும் அப்படியே எடுத்து வச்சுக்கிறேங்க. இது பிரீத்தி மிக்சி தாங்க. இது இந்த லப்பர் பேண்டு வந்து இந்த மளிகை ஐட்டம் தீந்துருச்சுன்னா அதில் கட்டி வைக்கிறதுக்காக லப்பர் பேண்டெல்லாம் அங்கே வச்சுருக்குறேங்க. அதுக்கும் பக்கத்தில் ஒரு கபோர்டு இருக்குது பாருங்கள். அதில் ஒன்றும் பெருசாக சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லைங்க. வெறும் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கிறேன், நெய், ஹனி அந்த மாதிரி தாங்க சும்மா அதை வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கபோர்டை பார்க்கலாங்க. இதில் வந்து என்ன இருக்குதுனாக்கா ஜாரெலாம் இருக்குங்க. இது கொஞ்சம் வந்து கேவுரு மாவு, அப்புறம் வந்து இந்த புட்டு மேக்கரு, இடியாப்ப குழல், இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேங்க. கொஞ்சம் ஆயில் பாட்டில்லாம் வச்சுருக்குறேங்க. பிரீத்தி மிக்சியோடைய அந்த ஜூஸரு எல்லாமே இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணிக்கிறேங்க. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு கபோர்டு வச்சுக்கிறேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மண் பாத்திரங்க. மண் பாத்திரம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் வந்து மண் பாத்திரம் வந்து வச்சுருக்குறேங்க. இது எல்லாமே ஊறுகாய் தாங்க. மாங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், மோர் மிளகா, பழைய புளியெல்லாம் வச்சுருக்குறேங்க. இதில் எல்லாமே இந்த தாங்க இருக்கும். இது வந்து பிளாஸ்டிக் தாங்க. இதில் வந்து நான் வந்து கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, ரவை எல்லாமே இதில் வச்சுங்க. இது வந்து உப்பு ஜாடிங்க. நான் கொஞ்சம் நிறைய உப்பு வாங்குவேன், அதை எடுத்து அதில் ஸ்டோர் பண்ணுறதுக்காகங்க. இது வந்து கடல, காராமணி, இது வந்து கருப்பு உளுந்த பொடிங்க. இந்த ஐட்டம் எல்லாமே நான் இங்கே தாங்க ஸ்டோர் பண்ணிவிடுவேன். இது ஸ்லாப்லர் பின்னுங்க. இதுக்கு முன்னாடி வந்து நான் மளிகை ஐட்டம் தீர்ந்துச்சுன்னா ஸ்லாப்லர் போட்டு வச்சுருவேங்க நான் இதில். அப்படியே ஓவரால்வே பாருங்கள். அடுத்த இது பார்ட் 2வாக வருங்க கிச்சன். Thank you.